எதிலிய அவசரப்படக்கூடாதுடா உதாரணத்துக்கு சொல்றேன் சண்டையில கூட எதிராளிய நாம குத்த போறோம் அவ மூக்கு உடஞ்சு ரத்தம் வரப்போகுதுன்னு மனசுக்குள்ளேயே ரசி அதுக்கு அப்புறமா குத்து அப்பத்தான் சண்டை கூட சுவாரஸ்யமா இருக்கும் மனச கட்டுப்படுத்தினாத்தான் எந்த விஷயத்திலயும் நீ ஜெயிக்க முடியும் நாளைக்கு வரையும் சொல்லிட்டு போனீங்க அப்புறம் ஆளுக்காக வரலாம்னு நினைச்சேன் உடனே வந்து பாக்க வெக்கமா இருக்கு இருக்க முடியல அதையும் மீறி பாக்கலாம் அதானே தெரியல எங்க மாஸ்டர்கிட்ட கேட்டேன் லவ்வாயிருந்தாலும் லவ் முடியாது என்ன லவ்வாயிருந்தாலும் இருக்குதா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்னு சொன்னாரு

இந்த கையை மடக்க பாப்போம். மடக்கிட்டா? நீ என்ன கேட்டாரிதான் சொன்னேன் வழியில சுகம்டையில தொடடா வீடு இதழு இடம் கொடு அம்மம்மா அனுபவம் பெற வீடு அனைத்துக்கு வழி வீடு மறுப்புக்கு விடை கொடு அம்மம் என்ன அடித்தான் திருமணம் i mm -hmm. நான் பாடலா நீலாம்பி கண்ணாவ கைதோடும் ஊமாம்படி நீ மார்படி

கட்டிக்க ஊர்ல கண்ட பயிலோட ஊர் சுத்திட்டு இருக்கியா நான் தேனளவுக்காக இடம் பார்த்துட்டு இருந்தா நீ மாப்பிள்ளையவே மாத்த பாக்குறியாமே வேண்டாமா உயிருக்கு போயிடும் புரிஞ்சுட பிரச்சனை இருக்கலாம் ஆனா பிரச்சனைகளே வாழ்க்கை ஆயிட்டா எங்க அப்பா ஒரு பெரிய பிசினஸ் மேக் அவருடைய ஏராளமான சட்டுக்கு நான் ஒரே தாய் இல்லாத பொண்ணுங்கறதுனால என்னோட உயிரையே வச்சிட்டு இருந்தாங்க என்னை ஆம்பளை மாதிரி விளக்கணும்னு ஹாஸ்ட் ரைடிங் ஹன்டிங்க எல்லாம் சட்டுக்கு வச்சாரு

எங்க காலேஜ் வெல்ஃபேர் கிளப் ஃபங்க்ஷன் நடக்க போகுது அதுல நீங்க அவசியம் சீஃப் கெஸ்டா கலந்துக்கணும்னு இந்த பிரின்சிபல் சொல்லி வச்சிருக்காரு நோ பேபி ஐ அம் சாரி எனக்கு நிறைய வேலை இருக்கு டாடி ஃபார் யுவர் இன்ஃபர்மேஷன் அந்த ஃபங்க்ஷன்ல என்னோட டான்ஸ் புரோகிராம் இருக்கு இப்ப சொல்லுங்க வருவீங்களா மாட்டீங்களா நாட் ஹியர் என் வீக் பாயிண்ட் எதுன்னு தெரிஞ்சு அடிச்சிட்டீல வர அப்பாவுக்கும் மகளுக்கும் இருக்கிற பாசம் வீக் பாயிண்ட் இல்ல டாடி பவர்ஃபுல் பாயிண்ட் கரெக்ட்டா சொன்னேன் என்ன சொல்ல சொல்ற ரெண்டு பேரும் பேசறப்போ இடையில பேச கூடாது நீங்க தான சார் சொல்லிருக்கீங்க ஸ்டடி பிரோக்ராம்க்கு நீங்க வரதா பிரின்சிபலுக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன் இன்விடேஷன் எல்லாம் பிரிண்ட் பண்ணு சொன்னாரு ஓகே அந்த ஃபங்க்ஷன் அவர் அநியாயமா கொல்ல பண்ணிடுவாங்க எங்க அப்பாவை கொலை செஞ்சவன கண்டுபிடிக்கவே முடியல தலைமுறை தலைமுறைக்கு தேவையான எங்க அப்பா சேர்த்து வச்ச சொத்து என் தலைக்கு பாரமா போச்சு ஒரு நாள் எங்க அப்பா கிட்ட பிள்ளைவா இருந்த சிவா என்னை பார்க்க வந்தா தான் வரான்னு நினைக்கேன் நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அப்பா புத்தரோ நல்லவரோ இல்ல உங்களுக்காக சேர்த்து வச்சிருக்கிற இவ்வளவு சொத்துக்கு பின்னணியில எல்லா விதமான சமூக விரோத செயல்களுக்கும் பங்குண்டு அதுக்கெல்லாம் அவர் பாஸ் நான் அவருடைய ரிங்லீட உங்களுக்கும் உலகத்துக்கும் அவர் ஒரு எம்டி நான் அவருடைய தீ உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு நாள் உங்க காலேஜ் பங்கன் விஷயமா நீங்க அவர்கிட்ட பேசிட்டு போனதுக்கு அப்புறம் சார் அந்த டேட்ல எந்த வேலை இருந்தாலும் கேன்சல் பண்ணிடு எனக்கு என் மக ப்ரோக்ராம் தான் முக்கியம் அவ கிழிக்கிற கோட்டை நான் தாண்ட மாட்டேன் நீங்க கிழிக்கிற கோட்டை நிச்சயமா அவ தாண்ட மாட்டான் கல்யாண விஷயத்துல கூட நாட் நான் ஒரு பொம்மையை காட்டியது கழுத்து நீட்டு கூட நீட்டுவா சந்தேகப்படுறியா இவ்வளவு சொல்லி நான் அதுக்கு சார் சந்தேகப்படணும் ஆனா பொம்மைக்கு எதுக்கு சார் கழுத்தை நீட்டணும் எனக்கு உனக்கு என் மகளையா என் கூடாதா சார் தொழில் முறை கூட்டாளியா உங்களுக்காக பல தடவை உயிரை பணையமைச்சிருக்கேன் அந்த பாசம் விட்டு போகாம இருக்கிறது ரெண்டு பேருக்குமே நல்லது அதனால உங்க மகளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா தொழில் ரகசியம் குடும்ப ரகசியம் நான் தெரியாம கேட்டேன் நான் கேட்டது நியாயமா பண்ணேன்னா என்ன சார் ஒரு நிமிஷம் எனக்கு சாதாரணமா டிஸ்மிஷன் வேலையில இருந்து டிஸ்மிஷன் அர்த்தம் அண்டர் வேலையில டிஸ்மிஷன் உலகத்தை விட்டே டிஸ்மிஷன் அர்த்தம் கேட்டேன் இல்லன்னு சொல்லிருக்கலாம் அது அவரோட உரிமை இல்ல உன்னை விட நல்ல மாப்பிள்ளையா பாத்திருக்கேன் நீ ரொம்ப லேட்டுடான்னு சொல்லிருக்கலாம் அது அவருக்கு கௌரவம் அதை விட்டுட்டு என்ன பொறுக்கி நாயன்னு கூப்பிட்டா இப்ப சொல்றேன் கேட்டுக்க நீ கட்டி இருக்கிற சேலை தங்கி இருக்கிற இந்த பங்களா எல்லாமே என்ன மாதிரி துருக்கி பசங்க உங்க அப்பனுக்கு சம்பாதிச்சு கொடுத்தாதான் உங்க அப்பா அடிக்கடி அவருடைய தொழில் தர்மத்தை சொல்லி தருவாரு ஜெய் சிவா ஒண்ணு கொல்லணும் இல்ல ஒண்ண கொன்னுடுவானுங்க ஒண்ணு தின்னணும் இல்ல உன்னை தின்னுடுவானுங்க நான் முந்திட்டேன் உங்க அப்பனை தின்னுட்டேன் ஆமா அதனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு புண்ணியம் தேரலான்னு பாக்குறேன் உங்க அப்பன அப்பிட்டு உன் பாவத்துக்கு ஒரே பரிகாரம் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க போறது அந்த நினைப்பு தப்பு நிரூபிக்கிற பலம் இப்போ என்கிட்ட இருக்கு எதுவும் செய்ய முடியாது செய்ய முடியாதுங்கிறது செய்ய மாட்ட உனக்கு நடந்தா அது என்னோட

நான் வந்த வேலை நீ தந்த வேலை இப்ப அதுல சொந்த வேலை இனிமேதான் பார்க்க போற சக்தி வேலை நான் சூட போற வெற்றி மாலை இப்ப